இன்று காலையிலே கனயமுள்ள சஞ்சீவ் என்று அழைக்கப்படும் நபர் கொழும்பு நீதிமன்ற வளாகத்திலே அந்த குற்றவாளி கூட்டிலே வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டு பட்டிருக்கிறார் அவர் ஒரு போதை கடத்தவராக இருக்கட்டும் இல்லாட்டி பாதாள உலகத்தினை சேர்ந்த ஒரு அடியாளாக இருக்கட்டும் எவராக இருந்தாலும் ஒரு சிறை கைதியினுடைய ரிமான் சிறை கைதியினுடைய பாதுகாப்பு அந்த சிறை கைதிகளுக்கு பொறுப்பான அமைச்சருக்கு அந்த பாதுகாப்பு வழங்குற பொறுப்பு இருக்குன்றது இன்று காலையிலே நான் இலங்கை வரலாறுலேயே முதலாவது முறையாக ஒரு குற்றவாளி கூண்டிலே ஒருவரை படுகொலை சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள் இது ஒரு பாரிய ஒரு ஆபத்தான ஒரு விடயம் ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டையும் கூட தேசிய பாதுகாப்புக்கு அச்சம் சொல்லி இப்படி தான் கோட்டாபி ராஜபக்சவர்களை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள் அந்த அரசாங்கத்தினால் அங்கே செயல்திறன் இல்லாத ஒரு அரசாங்கம் என்றதின் அடிப்படையிலே வைத்து இதிலே மிக முக்கியமாக இந்த காணொலிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால்

இන්න உ உவ்லாப்பி එකத்தை බன බடிப்பார் හටියට හතර දෙෙන හටියට අට දෙන හැටියට. இல்ல வ்ක්තරන්න අපටோடி சுமா දෙයි. போය දෙ மත්‍ර හති ක. அதாவது ரண்டு போூரண கடந்து போறத்து கிடையிலே. போதவத்தை இந்த நாட்ல இருந்து இல்லலாம சேயவ மண்டி சொன்னவர்தான் இந்தකි அருண ජයசேகிரண்டு පது ஹப்பினுடைய பிர්‍රதியாமிச்ச. இன்று போதவස්மிருின்றது. இது சம்பந்தமான சாட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் படுகொலை செய்யப்படுறார்கள் அவர்களும் குற்றவாளி இருக்கலாம் ஆனால் பெரிய மீன் பெரிய மீனை காட்டி கொடுத்து விடுவார்கள் சொல்லி சின்ன மீனை போட்டு தழுறார்கள் இதான் நாட்டில் நடக்கின்றது நேற்று தங்காலையிலே ஒரு கஜ்ஜா என்று அழைக்கப்படுறவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்ப நாட்டிலே பாதுகாப்பு அமைச்சர் தன்னுடைய கடமையை செய்ய தவறியிருக்கின்றார் நாட்டிலே சிறை கைதிகளுக்கு பொறுப்பான அமைச்சர் தன்னுடைய கடமைகளை செய்ய தவறியிருக்கின்றார் பாதுகாப்பு அமைச்சர் பிரதி அமைச்சர் தங்களுடைய கடமையில செய்ய தவறிருக்கின்றார்கள் அந்த வகையிலே இவர்கள் ஒரு முன்னுதாரணமாக உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும் நாங்கள் தவறை விட்டிருக்கிறோம் எங்களால எஸ்டிஎஃப் இருந்தும் போலீஸ் இருந்தும் ஒரு கொழும்புலே இருக்கும் நீதிமன்றத்துக்குள்ளே ஒரு குற்றவாளியாக அடையாளப்படுத்தி ரிமாண்ட் கஸ்டடியிலிருந்து இல்லாட்டி ஒரு சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்தை கொண்டு வரப்பட்டோர் எங்களால் பாதுகாக்க முடியாமல் போய்விட்டது இதிலே வேடிக்கையான விஷயம் சுட்டவர் தப்பி சென்று விட்டார் அவர் வந்து அழகாக இந்த நீதிமன்றத்திலே ஒரு சட்டதாரணியாக இருந்து கூட்டிலே வைத்து அவரை சுட்டு சுட்டவர் இன்னும் காணவும் இல்லை அப்ப உடனடியாக இந்த விடயம் சம்பந்தமாக பொறுப்பு கூற பொறுப்பு கூற வேண்டியவர்கள் பதவி விலக வேண்டும் இந்த அமைச்சர்கள் பதவி விலக வேண்டும் நாட்டு மக்கள் கடந்த அரசாங்கங்களூடாக இவ்வாறான தவறுகள் நடந்தபடியினால் தான் உங்களை தெரிவு செய்திருக்கிறார் உங்களால் செய்ய முடியாவிட்டால் நீங்கள் உங்களுடைய அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் உடனடியாகும் இதிலே இன்னும் முக்கியமான விடயம் கடந்த காலத்தில் நாங்கள் இந்த ட்ரிப்பளி பிளடூன் என்று அழைக்கப்படும் இந்த இந்த ஊடக சந்திப்பை நடத்தினுடைய பிரதான நோக்கம் என்றால் இந்த ட்ரிப்பளி பிளடூன் என்று அழைக்கப்படும் அழைக்கப்பட்ட அந்த விடயம் சம்பந்தம் கென தகவல்களில் நாங்கள் வெளியே பிறந்திருக்கிறோம் நாங்கள் பேர்களை கூட நாங்கள் வெளியே சொல்லியிருக்கிறோம் இன்று அதிலே சாட்சி வழங்குறதுக்கு தயாராக இருந்தவர் அச்ச பெரும் அச்சத்தில் இருக்கிறார்கள் கொழும்புலே எஸ்டிய பாதுகாப்புடன் கெதின்னு சொன்னால் இவர்களுக்கு என்ன கெதி இது மக்களை அச்சுறுத்தும் வகையான செயல்பாடு இனி சாட்சி சொல்வதற்கும் கூட முன்வர பயப்படுவார்கள் கடந்த காலத்திலே காத்தாங்குடி ஆரேம்பதி எல்லையிலே சாந்தன் என்ற நபர் எப்படி கொல்லப்பட்டார் அந்த கொலைக்கு பின்னால் யார் இருந்தது அதில் மனைவி போலீஸில் முறைப்பாடு செய்தது அது விசாரணை செய்யவில்லை காத்தாங்குளே சுட்டவர்கள் சிலரை பற்றி இப்படி பல விடயங்களை நாங்கள் பாராளுமன்றத்தில் வெளியிலே சொல்லியிருக்கிறோம் இன்று அந்த நாங்கள் பெயர் குறிப்பிட்டு சொன்ன தான் அவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள் அவர்கள் எங்களிடம் கேட்கிறார்கள் நாட்டில் எங்களுக்கு இனி பாதுகாப்பு இல்லை கடந்த காலத்திலே மஹிந்த ராஜபக்ச கோட்டாபிய ராஜபக்சே இல்லை என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங் ஆட்சி காலத்தில் இந்த அமைச்சர் சொல்றாரு அவர்கள் ஹெட்லைட் போட்டு வாகனம் போட்டு எஸ்டிஎஃப் உடன் சென்றார்கள் அவர்களுடைய காலப்பகுதியில் செய்யல நாங்கள் வந்து மிக விரைவாக செய்வோன்றால் அப்படி மோசமான ஆட்சி என்று இடம் கண்டவர்களுடைய காலப்பகுதியிலே கூட குற்றவாளியினுடைய கூட்டிலே நீதிமன்றத்துக்கு ஒருவரும் கொல்லப்படவில்லை அப்ப இவர்கள் செயல் திறன் இல்லாத ஒரு அரசாங்கம் என்றது மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டு வரார்கள் அந்த வகையிலே உடனடியாக இந்த பொறுப்பை ஏற்று உரிய அமைச்சர்கள் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் சிறை கைதிகளுக்கு பொறுப்பான நிதி அமை நீதி அமைச்சர் மற்றும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இவர்கள் யாராவது ஒருவர் இதுக்கு பொருட்படுத்து பதவி விலகினால் மட்டும்தான் மக்களுக்கு உங்கள் மீது மீண்டும் இந்த நாட்டிலே பாதுகாப்பு உறுதியாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இதை நீங்கள் சீரியஸாக இதை நீங்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக இதுக்கு ஒரு கரிசனை செலுத்துறீங்க என்ற நம்பிக்கை வருவதாக இருந்தால் நீங்கள் ராஜினாமா செய்து செய்யக்கூடியவர்களிடம் உங்களுக்குள்ளே இருந்து நீங்கள் தெரிவு செய்து ஒப்படைக்க வேணும் தான் இந்த உடக சந்திப்புனார் சொல்லுகிறேன் நன்றி